அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் 35 ஸ்லோகங்கள் 8லிருந்து 13 அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ 8வது ஸ்லோகம். சப்தோ வசிஷ்டேன நிமிர்விதேஹோ பூத்வாபி தேவி த்வதனுக்ரஹேண ஞானம் பரம் பிராப நிமேஹே பிரயோகான் நிமேஷினோ ஜீவகணா பவந்தி. இப்போ இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. நிமின்னு ஒரு சூரிய வம்ச அரசன் ஒருத்தன் இருந்தான். அவன் அவனுடைய குலகுருவான வசிஷ்டரால் சபிக்கப்பட்டு சரீரம் இல்லாமல் போகட்டும்னு சொல்லிட்டார். அவனும் அதே சாபத்தை வசிஷ்டருக்கும் பதிலடியாக கொடுத்தான் நிமி. ஏன்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தவ வலிமையில் சளைச்சவா கிடையாது. பிரம்மனுடைய உபதேசத்தை அனுசரித்து வசிஷ்டர் மித்ரா வருணர்களில் ஒருத்தர் அழைத்து விட்டார். பின்னர் மைத்ரா வருணியாக மீண்டும் பிறந்தாருங்கிறது சரிதம். நிமியோ அம்பிகையை பக்தியோடு பூஜித்து அவள் அருளால் அந்த இமைகள் அவன் இருந்துண்டு எல்லா ஜீவஜாலங்கள்லேயும் அந்த இமைகளை மூடி திறப்புங்கிறது வந்து அந்த நிமியோட சக்தியால் தான் நம்மளால் முடியறது. அதுக்காக தான் அதுக்கு பேர் நிமேஷம்னு பேர். இப்படி இமைகளை மூடி திறக்கிறதுக்கு பேர். அந்த சக்தியாக விளங்குறான் அவன். தேவியோட அருள் இருந்தால் எல்லா ஆசைகளும் நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இது ஒவ்வொரு உதாரணமாக கொடுத்துட்டு வரா. அதில் இது ஒன்று. இதுவும் தேவி பாகவதத்தில் 6வது ஸ்கந்தம் 14, 15 அத்தியாயங்களில் இருக்குது. ஹே தேவி, வசிஷ்டேன வசிஷ்டரால் சப்தஹா நிமிஹி விதேக பூத்வா அப்பி சபிக்கப்பட்ட நிமி தேகமற்றவனாகி விடுகிறான். துவதனுகிரகேன உங்களோட அனுகிரகத்தால் பரம் ஞானம் பிராப பரம ஞானத்தை அடைந்து நிமேகே பிரயோகாத்து நிமியின் பிரயோகத்தினால் ஜீவகணாக நிமேஷின பவந்தி நிமேஷம் அப்படிங்கிற சக்தி உண்டாருது அப்படிங்கிறது தான் இந்த 8வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ 9வது ஸ்லோகம். ஹ பார்கவா லோப விகோபசித்தைஹி பிரபீடிதா ஹைஹய வம்சஜாதைஹி ஹிமாத்ரிமாப்தா பவதீம் பிரபூஜ்ய பிரசாத்ய பீதேஹ கலு முக்திமாப்புஹ.
இப்போது இந்த 9வது ஸ்லோகத்திலையும் ஒரு சரித்திரத்தை நமக்கு தெரியப்படுத்துகிறா. அது என்னன்னாக்க, ஹா லோப விகோப சித்தைஹி ஹைஹய வம்ச ஜாத்தைஹி. கஷ்டம் அப்படிங்கிறார். என்ன கஷ்டம்? மனதினில் லோபமும் குரோதமும் கொண்ட ஹைஹய வம்சத்தவர்கள். அந்த ஹைஹய வம்சத்தவர்கள்னா யாருன்னா கார்த்தவீரிய அர்ஜுனா அரசனா கொண்டவர்கள். அவளுடைய புரோகிதர்கள் யார்கள்னா பார்கவர்கள். அவள் பிரபீடிதாக பார்கவாக, அதிகம் பீடிக்கப்பட்ட அவ வந்து என்ன பண்ணிடுறா, ஒரு ஸ்டேஜில் கார்த்தவீரியார்ஜனுக்கு அடுத்த இதெல்லாம் ஜென்ரேஷன்லாம் வந்து அவளுக்கெல்லாம் பைசா இல்லாமல் போயிடுறது. ஸோ இவாளெலாம் நம்ம திருப்பி அந்த இவாள்கிட்ட போய் பார்கவர்கள்ட்ட போய் யாசிக்கும் பொழுது அவள்லாம் இல்லைன்னு சொல்லிடுறா. அது அவளுக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்தி அவள்கிட்ட போய் அடிக்கிறது, துன்புறுத்துறது, அவளோட தனதானியங்களெல்லாம் பறிச்சுக்கிறதுன்னு ஆரம்பிக்கிறா. உடனே பார்கவர்கள்லாம் என்ன பண்ணுறா, ஹிமாத்ரிம் ஆப்தாகா, இமயமலைக்கு சென்று பகவதியும் பிரபூஜ்ய பிரசாத்திய, பகவதியை பூஜித்து மகிழ்வித்து பீதேகே முக்திம், பயத்திலிருந்து விடுபட்டு ஆப்புகு கழு விடுதலை ஆயினர். இந்த சரித்திரம் தேவி பாகவதத்தில் 6ஆம் ஸ்கந்தத்தில் 16, 17 அத்தியாயங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ இதுதான் இந்த 9வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். அதாவது ஒவ்வொரு சரித்திரத்துலேருந்தும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், அந்த தேவியை ஆராதனை பண்ணி பூஜிக்கும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் பயங்கள்லாம் விலகி நம்ம நல்லபடியாக ஆயிடுறோம் அப்படிங்கிறத தான் நம்ம ஒவ்வொரு ஸ்லோகமும் உணர்த்துறது நமக்கு. ஸோ இதுதான் இந்த 9வது ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்போ 10வது ஸ்லோகம். தஸ்ரவ்யுவானாம் ச்யவனம் பதிம் ச சமானரூபானபிதிருஷ்ய முக்தா சதி சுகன்யா தவ சம்ஸ்மிருதாயா பக்த்யா பிரசாதாத் ஸ்வபதிம் வியஜானாத். இப்போது இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தமும் பாருங்கோ. இது வந்து சுகன்யா சவண முனிவரை பற்றின ஒரு சரித்திரம்தான் இது. இதுவும் வந்து தேவி பாகவதத்தில் 7வது ஸ்கந்தத்தில் 3லிருந்து 7 வரையிலான அத்தியாயங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. இவளும் அம்பிகையோட அனுகிரகத்தில் தன்னுடைய கணவனை கண்டுபிடிக்கிறா அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகமும். தஸ்ரௌ யுவானாம் பதிம் ஷவனம் ச சமான ரூபான், நாசத்தியர்களான யுவர்களையும் பத்தியான ஷவனரையும் ஒன்றாக ஒரே ரூபத்தில் அபிதிருஷ்ய முக்தா அதிர்ந்து போயிட்டா. 3 பேரும் உன்னுடைய கணவருக்கு நாங்கள் வந்து யௌவனமும் கண் பார்வையும் தரோம்னு சொல்லிவிட்டு ஒரு தடாகத்தில் குளிக்க வைக்கிறா. சவண முனிவர் குளிச்சுட்டு எழுந்திருக்கும் போது பார்த்தா 3 பேருமே ஒரே மாதிரியே இருக்கா. அப்போ தன்னுடைய பதி யாரு அப்படின்னு சுகன்யா திகைக்கும் பொழுது அம்பாளை வேண்டிக்கிறா. பரம பதிவிரத்தையான சுகன்யாவுக்கு தன்னுடைய கணவனை அவர் அம்பாள் காமிச்சு கொடுக்குறா. ஸோ அவள் வந்து தன்னுடைய கணவனை அம்பாளோட அனுகிரகத்தில் அடையறா. வியஜானாத்து அப்படின்னா அடையாளம் கண்டு கொண்டாள் அப்படிங்கிறது தான் இந்த 10வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். 11வது ஸ்லோகம். சத்யவ்ரதோ விப்ரவதூம் பிரசஹ்ய ஹர்த்தாம் நீரஸ்தோ ஜனகேன ராஜ்யாத் வசிஷ்டசப்தோபி தவ பிரசாதாத் ராஜ்யேபிஷிக்தோத திவம் கதஷ்ச. இப்போ இந்த 11வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்க. இந்த கதையும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதுவும் வந்து தேவி பாகவதத்தில் 7வது ஸ்கந்தத்தில் 10 முதல் 13 வரையிலான அத்தியாயங்களில் இருக்குது. அருணன்கிற சூரிய வம்ச ராஜாவனுடைய பையன் சத்யவிரதன் ஒரு பிராமண கன்னிகையை பலவந்தமாக வந்து கடத்தி சென்றதால் அவனை பிதா வந்து நாட்டை விட்டு நாடு கடத்திட்டார். அந்த சமயத்தில் விஸ்வாமித்திரர் வந்து தவம் பண்ண போயிருந்ததுனால அவள் குடும்பத்தை இவன் தான் காப்பாற்றின்னு இருக்கான். அவளுக்கு சாப்பிட்றதுக்கெலாம் கொடுத்து ஒரு தடவை சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்கலங்கிறதுக்காக வசிஷ்டரோட பசுவை கொன்று அந்த கோமாமிசத்தை அவளுக்கு தரான். ஸோ பசுவை வதை பண்ண பாவம், கன்னிகையை பலவந்தமாக இழுத்துண்டு போன பாவம் பித்து அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வசிஷ்டர் வந்து சபிச்சுடுறார். ஸோ குருவோட சாபம்னு எல்லாமா சேர்ந்து அவனை வாட்டின்னு இருக்கும்போது நவாக்ஷரி மந்திரத்தை வந்து அவன் உபதேசமாக கிடச்சி ஒரு பாக்கிய வசத்தால் அதை வந்து அவன் ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறான். அம்பிகை வந்து சிம்மா ரூடமாக வந்து அவனுக்கு முன்னாடி காட்சி கொடுத்து அவனுக்கு வந்து நல்வழி பண்ணுறதுனால அவளுடைய கருணையினால் அவள் அப்பாவே வந்து அவருக்கு அவனை கூப்பிட்டு ராஜ்யாபிஷேகம் நடத்துகிறார். பல வருட காலங்கள் அவன் வந்து ராஜாவாக இருந்துன்னு இருக்கான். தன்னுடைய உடம்போடையே அவன் வந்து சொர்க்கத்துக்கு போகணுன்னு ஆசைப்படுறான். அது நடக்கவே நடக்காதுன்னு வசிஷ்டர் சொல்லிடுறார். ஏன்னா அவன் குரு சாபம் இருக்கிறதுனால அது முடியவே முடியாதுன்னு சொல்லிடுறார். அப்போவும் விஸ்வாமித்திரரோடைய அருள்னால அவன் வந்து உடம்போடையே சொர்க்கத்துக்கு போகிறான். அம்பாளோட அனுகிரகத்தையும் பெற்றதுனால இந்த குரு சாபம் கூட பலிக்கலை அப்படிங்கிறத இந்த நம்ம இந்த 11வது ஸ்லோகம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து சத்தியவிரத விப்ரவதூம், விப்ரன்னா யார்? பிராமணர். பிராமணனுடைய கன்னிகையை பிரசஹ்ய ஹர்த்தா ஜனகேன, பலவந்தமாக கடத்தி கொண்டு சென்றதினால் பிதாவால் ராஜ்யா நிரஸ்தகா, ராஜ்யத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டான். பாருங்கோ, ஒரு இத்தனைக்கும் அவன் இளவரசன் தான், ஆனால் இந்த ஒரு தப்பை பண்ணினாங்கிறதுக்காக அவனை நாட்டை விட்டே நாடை கடத்திட்டார். அவெல்லாம் நல்ல ராஜாக்கள் போல இருக்கு. அப்படி இருக்கிறவாளும் ஆண்டுண்டு இருந்திருக்கா நம்ம நாட்டை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த ஒரு சரித்திரத்திலேருந்து. வசிஷ்ட சப்தஹா அபி, வசிஷ்டரால் சபிக்கப்படவும் செய்தான். தவ பிரசாதாத் என்றாலும் தேவியினுடைய அருளால் ராஜ்யாபிஷிக்தஹா, ராஜ்யாபிஷேகம் செய்விக்கப்பட்டான். அத்த திபம் கதஹாச்ச, முடிவில் சொர்க்கத்தையும் அடைந்தான். இதுதான் இந்த 11வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம்.
இப்போ 12வது ஸ்லோகம். ஹா ஹா ஹரிஷ்சந்திர நிருபோ விபத்சு மக்னஹ சதாக்ஷிம் பரதேவதாம் துவாம் சம்ஸ்மிருத்ய சத்யஹ ஸ்வவிபன்னிவ்ருத்தஹ காருண்யதஸ்தே சுரலோகமாப.
இப்போது இந்த 12வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. இதுலேயும் ஒரு சரித்திரத்தை சொல்லி தான் தேவியோட அனுகிரகம் இருந்தால் எதுதான் முடியாது அப்படின்னு சொல்ல வரார் பட்டத்திரி. நமக்கு எல்லாருக்குமே ஹரிச்சந்திரனோட கதை தெரியும். அவன் எப்படி வந்து சத்தியவிரதனோட பையன்தான் அவன். அவன் விஸ்வாமித்திரர்கிட்ட எப்படி வந்து சிக்கிண்டு தன்னுடைய ராஜ்யத்தை, மனைவி, குழந்தைகள்னு ஒவ்வொருத்தரையாக இழந்து அப்புறம் அப்புறம் எப்படி கடைசியில் அவன் வந்து எல்லாரோடையும் சேர்ந்து ராஜ்யத்தை அடைஞ்சாங்கிற கதையெல்லாம் நமக்கு தெரியும். இது ஸ்கந்தமும் தேவி பாகவதத்தில் 7ஆம் ஸ்கந்தம் 14லேருந்து 27 வரையிலான அத்தியாயங்களில் இது ஒரு நீண்ட சரித்திரமாக இது வந்து இருக்குது. ஸோ இப்போ இது வந்து இந்த ஹரிச்சந்திரனும் எப்படி வந்து தேவி பக்தி என்ற பிரகாசம் மனத்தில் இருந்தால் துன்பம் என்கிற இருட்டிற்கு அங்கு இடமில்லைங்கிறார் பட்டத்திரி. ஹா ஹா ஹரிச்சந்திரன் நிருப்பா, நிருப்பான்னா என்ன, ராஜன், கஷ்டம் கஷ்டம் அப்படிங்கிறார். அஹோ கஷ்டம், இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார் ஹரிச்சந்திரன். விபத்சு மக்னஹா, பல ஆபத்துகளில் சிக்கினார். சதாக்ஷீம், சதாக்ஷி என்ற பிரபலமான பரதேவதாம் துவாம், பரதேவதையான தங்களை சம்ஸ்மிருத்ய சத்யா, ஸ்மரித்த உடனேயே ஸ்வவிபன் நிவிருத்தகா, சகல ஆபத்துகளிலிருந்தும் தப்பித்து தே காருண்யதா, உங்களுடைய கருணையினால் சுரலோகம் ஆப, தேவலோகத்தை அடைந்தார் அப்படின்னு இந்த சரித்திரத்தையும், ரொம்ப பிரபலமான இந்த சரித்திரத்தையும் வந்து சுட்டி காட்டுறார் பட்டத்திரி. இதுலேருந்து நம்ம ஒவ்வொரு சரித்திரங்களாக நம்ம அதை பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு என்ன தெரியறதுன்னா, அம்பாளை பூஜை பண்ணினவா யாருமே வீண் போனது இல்லை அப்படின்னு பட்டத்திரி சொல்கிறார். இதுதான் இந்த 12வது ஸ்லோகத்துக்கான அர்த்தம்.
இப்போ 13வது பூர்த்தி ஸ்லோகம். அகஸ்திய பூஜாம் பரிகிருஹ்ய தேவி விபாசி விந்தியாத்ரி நிவாசினி த்வம் த்ரக்ஷ்யே கதா த்வாம் மம தேஹி பக்திம் காருண்யமூர்த்தே சததம் நமஸ்தே. இப்போ இந்த 13வது பூர்த்தி ஸ்லோகத்தோட அர்த்தம் பாருங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த சர்க்கம், இந்த தசகம் பூராவே ஒவ்வொரு பக்தனும் எப்படி அம்பாளோட அனுகிரகத்துக்கு பாத்திரமானாங்கிறத தான் நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் பட்டத்திரி அவ்வளோ அழகாக விவரிச்சிருக்கார். இந்த ஸ்லோகத்திலையும் வழக்கம் போல் நமக்காக அவர் வேண்டிக்கிறார், அம்பாளோட பக்தியை வேண்டுறார். ஏன்னா பக்தின்னு ஒன்று இருந்தால் தான் அம்பாளோட கருணையே நாம் பெற முடியும். அந்த பக்தி வரத்துக்கும் அம்பாளையே தான் வேண்டிக்கணும். நமக்கு வந்து அம்பாள் மேலே பக்தி வரத்துக்கு கூட அம்பாளோட கருணை இருந்தால் தான் பக்தி வரும். அதனால தான் மம பக்திம் தேஹி அப்படிங்கிறார் அவர். ஹே காருண்யமூர்த்தே அப்படிங்கிறார். இந்த இடத்துல அம்பாளை விந்திய நிவாசினிங்கிறார். விந்திய மலையில் நிரந்தரமாக அம்பாள் இருக்காளாம். ஏன் அப்படின்னு கேட்டால், இங்கே வந்து சுவாயம்புவ மனுன்னு ஒரு மானசபுத்திரன் வந்து ஐங்கிற பீஜாட்சரி மந்திரத்தை ஜபித்து அம்பாளை வந்து மகிழ்விக்கிறார். அம்பாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக விந்திய மலையில் வந்து தங்கி அவருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு நம் எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சத்தில் அனுகிரகம் பண்ணணுங்கிற ஒரு இதில் வந்து அங்கேயே தங்குற அம்பாள். அப்போது திடீர்னு ஒரு விந்திய மலைக்கு வந்து ஒரு கர்வம் ஏற்பட்டு அவன் வளர ஆரம்பிச்சிடுறான். அவன் வந்து சூரியனுடைய பயணகதியே தடுக்கிற அளவுக்கு வளர ஆரம்பித்த உடனே அதை அடக்கிறதுக்காக அகஸ்தியரை அங்கே அனுப்புகிறான். அகஸ்தியர் மேலே ஏற ஏற என்ன ஆறுது, தன்னுடைய சிரத்தை தாழ்த்திண்டு அவன் வழி விடுறான். அதுக்கப்புறம் அவன் வளராமல் அப்படியே இருக்கான். ஸோ அகஸ்தியருமே நிரந்தரமாக அங்கே தங்கிடுறார் அம்பாளை பூஜை பண்ணுறதுக்கு ஒரு ஏதுவா. இதை நம்ம கற்பனை பண்ணி பார்த்தாலே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கோ. ஸோ அந்த விந்திய நிவாசினியை வேண்டுறார் பட்டத்திரி, எங்களுக்கும் பக்தியை கொடுங்கோ, வந்து நாங்கள் உங்களோட பக்தனாக இருந்துட்டோம்னா உங்களோட காருண்யம் கிடைக்கிறதுல எங்களுக்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேண்டுறார். உள்ள முருகி பிரார்த்தித்து நமஸ்காரம் பண்ணுறார். நாமளும் பண்ணுவோம், அம்பாளோட அனுகிரகத்தை பெறுவோம். இந்த கதையும் வந்து தேவி பாகவதத்தில் 10வது ஸ்கந்தம் 7வது அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மீதி ஸ்லோகங்களையும் தசகங்களையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.